பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹ். எல்லா புகழும் அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டும். தினம் ஒரு சிந்தனை அப்படிங்கிற தலைப்பில் பலதரப்பட்ட ஆழமான கருத்தியலை, சிந்தனைகளை நம்ம தொடர்ந்து பேசிக்கிட்டே வர்றோம். ஒரு சில நாட்களாக நம்ம ஒரு மிக முக்கியமான ஒரு ஆய்வை பற்றி பேசுகிறோம். அதாவது 21ஆம் நூற்றாண்டில் நம்ம எதிர்கொள்ளக்கூடிய 21 சவால்களும் அதனுடைய தீர்வுகளும் என்ன அப்படிங்கிறத ஒரு ஆய்வின் அடிப்படையில் நம்ம எல்லாரும் பேசிக்கிட்டு இருக்கோம். அல்ஹம்துலில்லாஹ். 17வதாக நம்ம எதிர்கொள்ளக்கூடிய ஒரு மிகப்பெரிய சவால் இன்றைய காலத்தில் இருக்கிறது, நம்முடைய இளம் சமூகம் அதிகமாக பயன்படுத்தக்கூடிய இல்லை அதில் மாட்டிக்கொள்ளக்கூடிய ஒரு வஸ்துவாக இருக்கக்கூடிய போதைப் பொருள், ட்ரக்ஸ் அப்படிங்கிறது தான் இன்றைக்கி உலகத்தினுடைய மிக முக்கியமான ஒரு பிரச்சனைன்னு சொல்லப்படுது. நம்ம இளைஞர்களுக்கு சமூகத்தில் என்ன நிலையிலும் அவங்க பின்தங்கி போகலாம். கல்வியில் கற்காமல் இருக்கலாம், இல்லை பொருளாதாரத்தில் பின்தங்கி போகலாம். ஆனால் எந்த சமூகம் இந்த ட்ரக்ஸில் மாட்டிக்கிட்டாங்களோ, இந்த போதை வஸ்துக்களில் மாட்டிக்கிட்டாங்களோ, அவங்கள நம்மளால் மீட்டெடுக்கவே முடியாது. அது ஒரு மிகப்பெரிய அடிமைத்தனம். அவங்க அறம் சார்ந்து, சமூகம் சார்ந்து, அவங்க ஒழுக்கம் சார்ந்து, அறிவு சார்ந்து, குறிப்பாக சொன்னால் மனித இனமே ஒரு மிகப்பெரிய வீழ்ச்சியை நோக்கி நகரக்கூடிய ஒரு மிக மோசமான ஒரு சவால், நம்ம எதிர்கொள்ளக்கூடிய சவாலுங்கிறது இந்த ட்ரக்ஸ் தான். அதனால் தயவு செய்து பெற்றோர்கள் குழந்தைகளை கண்காணித்து வளருங்க. அவங்க என்ன பண்ணுறாங்க, என்ன பேசுகிறாங்க, அவங்க நண்பர்கள் யார் யாரெல்லாம் இருக்கிறாங்க, பள்ளிக்கூடத்தில் யார் யாரெல்லாம் நண்பர்கள் இருக்கிறாங்க, அவங்க எங்கே போயிட்டு வர்றாங்க, அவங்க பேக்கில் என்ன வச்சுருக்கிறாங்க, இப்படிங்கிறத தயவு செய்து நீங்கள் கண்காணிங்க. குழந்தைகளை சந்தேகப்பட தேவையில்லை, ஆனால் கண்காணித்து கொண்டே இருக்கணும். ஒரு கவனம் அந்த குழந்தைகள் மீது இருந்து கொண்டே இருக்கும்போது அந்த குழந்தைகள் பாதுகாக்கப்படுறாங்க. ரொம்ப கேர்ஃபுல்லாக இந்த விஷயத்தில் நம்ம ஒரு மிகப்பெரிய கவனம் நமக்கு தேவை. 18வதாக நம்ம எதிர்கொள்ளக்கூடிய ஒரு மிகப்பெரிய முக்கியமான சவால் அப்படிங்கிறது இன்றைய உலகத்தில் அன்எம்ப்ளாய்மெண்ட், வேலையின்மை அப்படிங்கிறது. இந்த உலகத்தில் நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்குது, ஆனால் இருந்தாலும் வேலை வாய்ப்பு இன்மை, வேலையின்மை அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு போராட்டம் உலகம் முழுக்க இருக்கத்தான் செய்யுது. குறிப்பாக ஆஃப்டர் கொரோனாவுக்கு பிறகு மிகப்பெரிய ஒரு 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 மிகப்பெரிய பற்றாக்குறை, ஒரு மிகப்பெரிய வேலை வாய்ப்பு இன்மை ஏற்படக்கூடிய சூழ்நிலை ஏற்பட்டிருக்குதுங்கிறத இன்டர்நேஷ்னல் மானிட்டர் ஃபண்ட், IMF இருக்கட்டும், வேர்ல்டு பேங்காக இருக்கட்டும், எல்லாமே சொல்கிறாங்க. அதுக்கு காரணம் என்ன? ஆப்பர்ச்சுனிட்டிஸ் உண்மையிலே இருக்குதா இல்லையா அப்படின்னா ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்குது. இப்போ நம்முடைய இளைஞர்களை, நம்முடைய வருங்கால குழந்தைகளை, படிக்கிறவங்களை கொஞ்சம் நம்ம அவங்கள்ட்ட ஆரம்பத்திலிருந்தே ஒரு திட்டமிட்ட ஒரு சிந்தனைகளை நம்ம பகிர்ந்து கொண்டே இருக்கணும். கல்வி அப்படிங்கிறது வந்து வெறுமனே அது அறிவு மட்டும் இல்லை, அறிவோடு சேர்ந்த ஒழுக்கம் இருக்கணும், ஒழுக்கத்தோடு சேர்ந்த திறமைகள் இருக்கணும், திறமைகளோடு சேர்ந்த அதை அப்ளையிங், அதை போய் இம்ப்ளிமெண்டேஷன் பண்ணக்கூடிய ஆற்றலும் இருக்கணும். இது எல்லாம் இருந்தால் மட்டும்தான் நம்ம சஸ்டெயின் ஆக முடியும், சர்வே பண்ண முடியும் இந்த உலகத்தில். இதை நம்மளுடைய கல்வி நிலையங்களில், பள்ளிக்கூடங்களில், மதரசாக்களில் நம்ம சொல்லிக்கொண்டே இருக்கணும். இன்றைக்கி கிட்டத்தட்ட 60-70% மாணவர்கள் பார்க்குற வேலைக்கும் அவங்க படித்த படிப்புக்கும் சம்பந்தமே இல்லைங்கிறத ஆய்வுகள் நமக்கு சொல்லுது. காரணம் என்னன்னா, படிக்கிற காலத்தில் நம்ம ஏன் படிக்கிறோம்னு விளங்குறதில்ல, படித்து முடித்த பிறகு நம்ம என்ன செய்ய போகிறோங்கிற ஒரு திட்டம் நம்மள்கிட்ட இல்லை. இதை தயவு செய்து பெற்றோர்களும் அந்த மாணவர்களுக்கு நாங்கள் ஒரு அட்வைஸ் மாதிரி இல்லாமல் ப்ராக்டிக்கலாக அவங்களுக்கு புரிய வைக்கணும். ஆசிரியர்களும் ஒரு கவனம் செலுத்தி அவங்கள வந்து ஒரு ஒரு துறை சார்ந்த வல்லுநர்களாக நீங்கள் உருவாகணும் அப்படிங்கிறத அவங்கள்ட்ட சொல்லிக்கொண்டே இருக்கணும். எப்பயுமே ஒரு மிகப்பெரிய சிந்தனை மாற்றம் வந்து ஒரு பெரிய எழுச்சியை கொடுக்கும். குறிப்பாக இளம் சமூகத்துக்கு இந்த சிந்தனை மாற்றத்தை நம்ம கொடுக்கணும். நீ எதுக்கு படிக்கிற, நீ எதுக்கு உருவாக்கப்படுற, நீ லைஃப்பில் என்ன செய்ய போறங்கிற ஒரு கருத்தியலை நோக்கி நகருங்கிறத நம்ம சொல்லிக்கொண்டே இருக்கணும். 19வதாக இந்த உலகம் எதிர்கொள்ளக்கூடிய மிக முக்கியமான ஒரு பிரச்சனை என்னன்னா, ஹோமோஃபோபியான்னு சொல்லுவாங்க, தவறான இன சேர்க்கை. அதுக்கு பேர் LGBT அப்படின்னு சொல்லுவாங்க. எல்னா லெஸ்பியன், கே, ஜீனா கே, அண்டு வந்து பயோசெக்சுவல் அண்ட் டிரான்ஸ்ஜெண்டர், அதுக்கு தான் எல்ஜிபிடின்னு சொல்லுவாங்க. இதை சாதாரணமாக நம்ம சொல்கிறோம், பட் இதில் பாதிக்கப்படக்கூடிய மனிதர்கள் ரொம்ப அதிகமாக இருக்கிறாங்க. இது வந்து இன்னைக்கு சுதந்திரம்ங்கிற பேரில் நம்ம எப்படி வேணாலும் இருக்கலாம் அப்படிங்கிறத ரொம்ப வெளிப்படையாக சொல்கிறாங்க. தப்புகளை வந்து வெளிப்படையாக இன்னைக்கு பேசுகிறாங்க. ஆமாம், நான் கை தான், நான் லெஸ்பியன் தான் அப்படிங்கிறத ஆண்களும் பெண்களும் ரொம்ப கேஷுவலாக வெளிப்படுத்துகிறாங்க. ஆனால் இந்த பாவங்கள், இந்த மீடியாக்கள் வந்து இதை வந்து இப்படி சொல்லி சொல்லி ஒரு தவறானதை சுதந்திரம்ங்கிற பேரில் ஒரு கலாச்சார மாற்றத்தை, ஒரு தவறான விஷயத்தை அதை செய்யறது என்ன தப்பு இருக்குது அப்படிங்கிற ஒரு மனநிலையை ஏற்படுத்துது இந்த மீடியாக்கள். ஆனால் தயவு செய்து நம்ம வந்து ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். இயற்கைக்கு மாற்றமாக நம்ம நடைபெறும் போது, இயற்கைக்கு மாற்றமாக நம்ம செயல்படும் போது அந்த அழிவு அந்த அந்த மக்களை மட்டும் சாராது, நம்மளை எல்லாத்தையும் சார்ந்துரும். அதனால் இது விஷயமாக நம்ம வந்து ஆரம்பத்திலிருந்தே குழந்தைகள்கிட்ட நம்ம பேசணும். அவங்க வந்து ஒரு டிரான்ஸ்ஜெண்டராக இருக்கிறது தப்பு கிடையாது. ஒரு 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 அரவாணியாக இல்லை வந்து அவங்க வந்து இருக்கிறது, டிரான்ஸ்ஜெண்டராக இருக்கிறது அப்படிங்கிறது தவறான ஒரு முறை கிடையாது. அது அவங்களுடைய விஷயங்கள். ஆனால் அதை வந்து அதை வச்சு அவங்க ஒரு வியாபாரம் செய்கிறது, இல்லை விபச்சாரங்களில் ஈடுபடுறது, இல்லை மற்றவங்களை ஈடுபடுத்துறது, அது ஒரு மிக மோசமான சமூக ஒரு உடைப்பை, சமூகத்தையே உடைக்கக்கூடிய நிலை ஏற்படுது. எந்த அளவுக்கு இன்னைக்கு ஆய்வுகள் சொல்லுதுன்னா, 32% பெண்கள் வந்து நிக்காஹ் முடிக்க விரும்பலை, கல்யாணம் முடிக்க விரும்பலை. 38% பெண்கள் வந்து அவங்க வந்து குழந்தை பெற்றுக்க விரும்பலை அப்படிங்கிறதெல்லாம் ஆய்வுகள் நமக்கு சொல்லுது. இது விஷயமா நம்ம பேசணும். உலகத்தில் நம்ம யாரையும் தவறாக நினைக்கலை. தப்பு செய்கிறவங்களை வந்து அவங்கள வந்து ஒதுக்கிறதோ இல்லை அவங்கள கேவலப்படுத்துகிறதோ அர்த்தம் அல்ல. மாறாக அவங்களுக்கு புரிய வைக்கணும். இதனுடைய விளைவுகள் என்ன, எவ்வளவு மோசமான நிகழ்வுகள் இது மூலமாக ஏற்படுது, இயற்கைக்கு மாற்றமாக நம்ம ஈடுபடும் போது என்ன மாதிரி ஒரு நிலைகள் ஏற்படுது. அதில் குறிப்பாக நான் 20வதான ஒரு பிரச்சனையை சொல்லக்கூடியது, உலகம் எதிர்கொள்ளக்கூடிய பிரச்சனை தான் மன அழுத்தம். நிறைய ஹோமோஃபோபியோ இல்லை செக்ஸ், இந்த மாதிரி கள்ள தொடர்புகள் இல்லை அஃபயர்ஸ் இல்லை வந்து லிவிங் டுகெதர் இப்படி வாழக்கூடியவங்க கிட்டத்தட்ட 60-70% மக்கள் தற்கொலைக்கு எண்ணக்கூடியவங்களாக மாறுறாங்க. அதுதான் 20வது பிரச்சனை, மென்டல் ஹெல்த் டிசார்டர். எப்போ நாங்கள் இயற்கைக்கு மாற்றமாக தவறுகள் செய்கிறோமோ, பாவங்கள் செய்ய ஆரம்பிக்கிறோமோ, நம்ம கோழைகளாக மாறுறோம். எங்களுக்கு மன அழுத்தங்கள் ஏற்படுத்துது. நீங்கள் வந்து சமீபத்தில் கூட நிறைய ஆய்வுகளில் பார்த்துருப்பீங்க, நிறைய இந்த மோசமான செக்ஸுவாலஜியில் இல்லை வந்து மோசமான செயல்களில் ஈடுபடக்கூடியவங்க வந்து நிறைய தற்கொலை பண்ணிக்கிறாங்க. நிறைய விதமான மோசமான நிகழ்வுகளில் தன்னைத்தானே துன்புறுத்தி கொள்கிறாங்க, ட்ரக்ஸுக்கு அடிமைகளாக மாறுறாங்க. அப்படிங்கிறதெல்லாம் இன்றைக்கி சமூகத்தில் சர்வசாதாரணமாக நடக்குது. அதனால் நாம் நம்முடைய ஜெனரேஷனை, நாம் நம்முடைய குழந்தைகளை, நாம் நம்முடைய பெண்களை, இளைஞர்களை பாதுகாக்க வேண்டிய பொறுப்பு நமக்கு இருக்குது. அதை அவங்களிடத்துல அவங்கள வெறுக்காம, அவங்கள அசிங்கமாக பார்க்காம, அவங்கள கன்சோல் பண்ணி, அவங்கள கவுன்சிலிங் கொடுத்து அவங்கள சரி செய்யறதுக்கு உண்டான முயற்சிகளை நம்ம அவசியம் செய்யணுங்கிறத தயவு செய்து நாங்கள் மறந்துடக்கூடாது. நம்முடைய இளைஞர்களை, நம்முடைய குழந்தைகளை, பெண்களை பாதுகாக்க வேண்டிய நம்முடைய கலாச்சாரம், நம்முடைய அடையாளங்களை பாதுகாக்கணும். இன்னைக்கு மீடியாக்கள் வந்து அதை வந்து சர்வசாதாரணமாக ஃப்ரீடம் அப்படிங்கிற ஒரு தன்மையை வெளிப்படுத்தி, யார் வேணாலும் எப்படி வேணாலும் வாழலாம், ஏன் கேட்குறீங்க, நான் அப்படித்தான் அப்படிங்கிற ஒரு மனநிலையை, தவறுகளை ரொம்ப தைரியமாக பேசக்கூடிய மனநிலையை இந்த மீடியாக்கள் ஏற்படுத்துகிறாங்க. ஆனால் அதனால் ஏற்படக்கூடிய பாதிப்புகள் என்னங்கிறத யாரும் பேசாமல் இருக்கிறோம். ஸோ அதனால் நம்ம எதிர்கொள்ளக்கூடிய 20வது பிரச்சனை வந்து மென்டல் ஹெல்த் டிசார்டர். அடுத்த 10 வருஷத்தில் 90% மக்களுக்கு வரக்கூடிய ஒரு நோய் வந்து மனநோய் அப்படின்னு சொல்கிறாங்க. ரொம்ப கேர்ஃபுல்லாக இந்த விஷயத்தில் இருக்கணும். மனநோய் வருவதற்கு காரணமே தவறுகள் தான். இயற்கைக்கு மாற்றமாக செயல்படுறது, அன்பில்லாமல், பாசம் இல்லாமல், மக்களை விட்டு கொடுத்து போகாமல், இணக்கம், இதெல்லாம் இல்லாததனுடைய விளைவு தான் இந்த மென்டல் ஹெல்த் டிசார்டர். அதனால் மனிதர்கள்ட்ட மனம் விட்டு பேசுங்க, அன்பாக பேசுங்க, அழகான குரலில் பேசுங்க, அதிகார தோரணையில் பேசாதீங்க. நிச்சயமாக சமூகத்தில் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்த முடியும். 21வது இந்த சமூகம் எதிர்கொள்ளக்கூடிய ஒரு மிகப்பெரிய பிரச்சனை, முதல் பிரச்சனையாக இருக்கக்கூடிய இந்த டெஃபிஷியன்சி ஆஃப் ஸ்பிரிச்சுவாலிட்டி, ஆன்மீக குறைபாடும், இறுதியாக 21வது பிரச்சனையாக இருக்கக்கூடிய எஜுகேஷன் பாலிசி, கல்விக் கொள்கை அப்படிங்கிறது அதாவது மாணவர்களை நம்ம எதுக்கு உருவாக்குறோம்? 21வது மிகப்பெரிய பிரச்சனை என்னென்னா, இந்த எல்லா பிரச்சனைக்கும் மூலக்கூறு என்னென்னா, நம்ம எதுக்கு படிக்கிறோம், எதுக்கு உருவாக்கப்படுறோங்கிற மனநிலை மாணவ சமுதாயத்துக்கு தெரியறதில்லை. நாங்கள் படிக்கிறதுங்கிறது வெறுமனை சம்பாதிக்க, அனுபவிக்கிறதுக்கு, ஜாலியாக இருக்கிறதில்ல. நாங்கள் படிக்கிறது என்பது சமூகத்தை பாதுகாக்க, சமூகத்தை மேம்படுத்த, ஒரு ஏழைகள் இல்லாத ஒரு ஜனநாயகத்தை பாதுகாக்க, மக்களுக்குள்ள அமைதி, சந்தோஷம் நிலைநாட்ட, சகோதரத்துவத்தை உருவாக்கத்தான் நாங்கள்லாம் படிக்கிறோம் அப்படிங்கிற ஒரு ஆழமான இயற்கையை பாதுகாக்க, மண், மக்கள், மலை, மரம், செடி எல்லாத்தையும் பாதுகாக்கத்தான் நாங்கள் கல்வியை கற்றுக்கொள்கிறோம் அப்படிங்கிற அந்த எஜுகேஷன் பாலிசியை, அந்த கல்விக் கொள்கையை ரொம்ப ஆழமாக நம்முடைய குழந்தைகளுக்கு கொண்டு சேர்க்க வேண்டிய மிகப்பெரிய பொறுப்பு இருக்குது. இந்த 21 பிரச்சனைகளையும் இன்ஷா அல்லாஹ் கூடிய சீக்கிரம் ஒரு புத்தகமாகவும் வெளியிட முயற்சிக்கிறோம். உங்களால் முடிந்த கருத்துக்களையும் நீங்கள் தெரிவிக்கலாம். ஜஸாக்குமுல்லா. எல்லா விதமான பிரச்சனைகளையும் எல்லாத்துக்குமே ஒரு தீர்வுகள் இருக்கத்தான் செய்யுது. தீர்வுகள் இல்லாத ஒரு பிரச்சனை நிச்சயமாக உலகத்தில் கிடையவே கிடையாது. நிச்சயமாக தீர்வுகள் இருக்கும். அதை நோக்கி நகரக்கூடிய மக்களாக அல்லாஹ் என்னையும் உங்களையும் ஆக்குவானாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துஹு.